MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சீனுக்கு சீன் திகில், 50 வருடங்களுக்கு முன்பே 45 லட்சம் வசூல் செய்த ஹாரர் படம். பல வகை திரைப்படங்கள் இருந்தாலும் ஹாரர் எனப்படும் திகில் திரைப்படங்களுக்கு எப்போதும் மவுசு உண்டு. இந்திய சினிமாவில் திகில் படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த ஆண்டில் வெளியான திகில் படங்களான சைத்தான், முஞ்சியா மற்றும் ஸ்ட்ரீட் 2 ஆகியவை சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. பாலிவுட் திகில் படங்கள் என்று வரும்போது தவிர்க்க முடியாத பெயர் ராம்சே பிரதர்ஸ். 1970-90 காலகட்டத்தில் ராம்சே சகோதரர்கள் சில பயங்கரமான திகில் படங்களை ரசிகர்களுக்கு வழங்கினர். அப்போதே அவை பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வரவேற்பை பெற்றது. இயக்குநர்கள் துளசி ராம்சே, சியாம் ராம்சே மற்றும் எழுத்தாளர் குமார் ராம்சே என்ற ராம்சே சகோதரர்கள் ரசிகர்களை ஒருபோதும் ஏமாற்றவில்லை. ரசிகர்களை மகிழ்விக்க எந்த எல்லைக்கும் செல்ல அவர்கள் தயாராக இருந்துள்ளனர். இந்த ராம்சே பிரதர்ஸ் இயக்கிய டூ ஹேஸ் ஜாமீன் ஹி இந்தியாவின் முதல் ஹாரர் திரைப்படமாக அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தை உண்மையான கல்லறையில் அவர்கள் படமாக்கினார்கள். இதன் படப்பிடிப்பின் போது ஒரு வித்தியாசமான சம்பவத்தை எதிர்கொண்டது. படத்காக ஒரு இடத்தில் குழி தோண்ட வேண்டியிருந்த நிலையில் சர்ச் ஃபாதர் அனுமதி பெற்று இதுவரை தோண்டப்படாத இடத்தில், அதாவது சடலங்கள் ஏதும் புதைக்கப்படாத இடத்தில் தோண்டியுள்ளனர். ஆனால் தோண்டப்பட்ட அந்த குழியில் உண்மையாக சடலம் இருந்தது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இது மட்டும் இல்லாமல் படத்தின் பின்னணி இசைக்காக இரவு கல்லறையில் தங்கி ஒலிகளை பதிவு செய்துள்ளனர். இரவு 9 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை கல்லறையில் கிடைக்கும் ஒலிகளை பதிவு செய்துள்ளனர். படங்களில் உண்மையான அதே நேரம் பயங்கரமான பின்னணி இசையை ரசிகர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்துள்ளனர். 1972 வெளியான இப்படம் ரூ 3.2 லட்சத்தில் தயாராகி 45 லட்சம் வரை பாக்ஸ் ஆபீஸில் வசூலித்தது. அன்றைய காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்டிய படமாக இது அமைந்தது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா மற்றும் சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.